Hi friends, welcome to N S back. நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆரோவிலுக்குள்ளே வரணும். ஆரோவிலுக்குள்ளே வந்தாக்க நம்ம தோப்பு இருக்குது, நிலம் இருக்குது, சின்ன காடு. அங்கே தான் வந்து நம்ம வந்து பழம் பறிச்சோம். எல்லாம் முடி தோப்பு தான் ஃபுல்லாக. ப இன்றைக்கி தான் வந்து பழம் பறிக்கிட்டு வந்துடும். ஃபுல்லாக பழம் பறிச்சுட்டு கொஞ்சம் இப்போ ரெஸ்ட்டு. இப்போ ரெஸ்ட் எடுக்கிற டைமில் என்ன பண்ண போகிறேன், நம்ம நிலத்துல வந்து புளிய மரம் இருக்குதுங்களா, புளிய மரத்தில் ஏறி புளியாங்காய் உழுக்க போகிறோம். புளியாங்காய் உழுக்கணும். புளியாங்காய் வந்து வீட்டுக்கு தேவைப்படுது. நிறைய புளியாங்காய் காய்ச்சிக்குது. புளியாங்காய் வந்து புளிய மரத்தில் ஏறி இப்போ புளியாங்காய் உழுக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. காட்டெல்லாம் பாருங்கள். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புளிய மரத்தில் செம புளியாங்காய் காய்ச்சிது. இந்த வருஷம் கொஞ்சம் புளியாங்காவே கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளியா மரம், நம்ம புளிய மரம் தான். புளியாங்காவே ஒன்றும் இல்லை மரத்தில். சரி, நம்ம குலுக்கி பார்ப்போம் எப்படி வருது, எப்படி கொட்டுது, அந்த குலுக்கி பார்ப்போம். புளியா மரத்தில் இந்த மரத்தில் தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏறி புளியாங்காய் குலுக்கி பார்ப்போம். கொட்டாது, எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நண்பர்களே, ம மரம் ஏறுவாங்க. வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் ஒன்றும் தாரல. வெயிலில் வந்து வெயில் வந்து ரொம்ப ஓவரான வெயிலாக இருக்குது. கத்திரி வெயில் இல்லையா, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது வெயில். ஒன்றும் முடியல. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கஷ்டம் உட்காரலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னும் இருக்குது நம்ம நிலத்துல வந்து ஓரளவுக்கு நிழலாக இருக்குது. ஃபுல்லாக மரம் இருக்கிறதுனால, செடியெல்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிழல் இருக்குது. நான் அனாமத்து வெயிலெலாம் இப்படி வேலை செய்யறது இல்லை. அந்த ஏறத்து தான் பெரிய பிரச்சனை இருக்குது. சின்ன வயசில் எல்லாம் மரம் ஏறிக்கிறேன். இப்போ வந்து மரம் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூச்சு வாங்குது மரம் ஏறுறதுக்கு. என்ன பண்ணுறது, வயசாக ஆக மூச்சு ரொம்ப ஜாஸ்தியாக மூச்சு வாங்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மரம் ஏறி புளியாங்காய் உருக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மரம் ஏற போகிறேன் பாருங்கள்.
மீன் இன்னும் காய் அப்படியே நிற்கிறீங்க.
மரமே ஏற முடியல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரம் ஏறிட்டேன். ஏறி உக்காந்து என்ன மூச்சு வாங்குது. மரம் பெரிய மரம் உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறேன். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, அப்பா எப்பா ஏறியாச்சு, மரம் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நண்பா நண்பா நண்பிங்களா, என் மரம் ஏறிட்டேன். மூச்சு வாங்குது வாங்குது வாங்குது. என்ன பண்ண சொல்லுங்க. அப்பா உழுகுவோமா? புளிய மரத்தா உழமாச்சு, காயாக இருக்குதா?
இறங்கு. ஊந்துறதுனால முடியல, இறங்கு.
ஆ
இறங்கு. போதும், இறங்கு, வா, இறங்கு, அவ்வளோதான். அதான் இறங்கு.
அவள் தான் உழல.
இறங்கு. கட்.
மரம் முக்கால்வாசி தான் ஏறி இது இறங்கிட்டேன். ஒன்றும் முடியல, உழுகியாச்சு. முக்கால்வாசி கொட்டிட்டு மீதி கொஞ்சம் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் உழுக்கும் போது கொட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.